Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கம் பல வகையான கோரிக்கைகளை முன்வைத்து தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதுகுறித்து அச்சங்கத்தின் தலைவர் காசி விஸ்வநாதன் பேசினார். நீண்ட காலமாக கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்று அவர் தெரிவித்தார். பொதுப்பணித்துறையிலும் நீர்வளத்துறையிலும் 5000 பணியிடங்கள் உள்ளது, அதை நிரப்ப வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை தாங்கள் முன்வைத்ததாக அவர் கூறினார்.
தினக்கூலி பணியாளர்களை பணியமர்த்த வேண்டுகிறோம். பத்தாண்டு தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர் சங்கத்தின் சார்பாக முதன்மை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது நீண்ட காலமாக பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதில் முக்கியமாக பொதுப்பணித்துறை நீர்வளத்துறையிலே 5000 காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே அரசாணை 233இல் 3407 பேர் தினக்கூலி பணியாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சென்னை கிண்டியில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி பொறியியல் படிப்பில் 7.5 விழுக்காடு சிறப்பு இட ஒதுக்கீட்டிற்கான கலந்தாய்வை தொடங்கி வைத்தார். இணையதளம் வாயிலாக மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுக்கு விருப்பமான பொறியியல் கல்லூரிகளை தேர்வு செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி பிரிவில் உள்ள 664 இடங்களுக்கு 111 மாணவர்களும், விளையாட்டு வீரர்களுக்கான பிரிவில் உள்ள 38 இடங்களுக்கு 282 மாணவர்களும், முன்னாள் படை வீரர்களின் வாரிசுகள் பிரிவில் உள்ள 11 இடங்களுக்கு 11 மாணவர்களும் இன்று நடைபெறும் கலந்தாய்வில் கலந்து கொள்ள விண்ணப்பித்துள்ளதாக அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். கல்லூரிகளை தேர்வு செய்யும் மாணவர்களுக்கு இன்று இரவு தற்காலிக ஒதுக்கீட்டு சான்றிதழ் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
தனியார் கல்லூரிக்கு அப்ரூவல் கொடுக்குறதே அண்ணா யூனிவர்சிட்டிலேருந்து போய் பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வந்து தான் கொடுக்குறாங்க. ஆக அந்த ரிசல்ட்டை பொறுத்த வரையில் சில கல்லூரிகளில் அதிகமாக இருக்கும், சில கல்லூரிகளில் கம்மியாக இருக்கும். அதற்காக இந்த கல்வி தரத்தை உயர்த்த வேண்டும். அதான் முதலமைச்சர் சொல்லியிருப்பதே, அவர் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட அடிக்கடி நானும் சொல்லியிருக்கேன், அவர் இந்த இரண்டு கண்களாக கருதுவதே ஒன்று கல்வி, இன்னொன்று சுகாதாரம். இந்த கல்வியில் கூட அவர் குறிப்பாக எண்ணிக்கை உயர்ந்தால் மட்டும் போதாது. இப்போ இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உயர்கல்வி படிப்புகளுடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. எண்ணிக்கை உயர்ந்திருந்தால் மட்டும் போதாது, தரத்தையும் உயர்த்த வேண்டும் என்று சொல்லியிருப்பவர் தான் தமிழக முதல்வர் அவர்கள். அப்படி தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட சென்ற ஆண்டே தமிழக முதல்வர் அவர்கள் அனைத்து பிரிவுகளிலேயும் தமிழ் வழியிலே படிக்கலாம் என்றும் கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா தமிழ் வழியில் படிச்சுட்டு வர மாணவர்கள் ஆங்கிலத்தில் படிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்கிறதுக்காக அவர்களுக்கு தமிழ் வழியிலேயும் படிக்கலாம் என்ற வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக படிக்கிற பொழுதே அவர்களுக்கு தொழிலிலே எங்கே போய் சேரலாம் என்ற பயிற்சியை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார். அதுதான் இப்போ முக்கியம். அதுவும் இந்த 7.5% அரசு பள்ளியிலிருந்து வராங்களே இந்த மாணவ மாணவிகள், இந்த மாணவிகளுக்கு புதுமைப்பெண் திட்டத்தின் மூலமாக முதலமைச்சர் அவர்கள் 1000 ரூபாய் அறிவித்திருந்தார். அதையும் உங்களுக்கு தெரியும். அது அதே மாதிரி அது லட்சக்கணக்கிலே அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டிலே இருந்து அரசு பள்ளிகளிலே படித்து விட்டு வருகிற மாணவர்கள் இங்கே இப்போ அப்ளை பண்ணி இந்த 7.5% சேர்றாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கும் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும். அதற்கான முயற்சிகளை எல்லாம் முதல்வர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதியை உடனே வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நடுத்தர மக்களின் வீடு கட்டும் கனவை எளிதாக்க தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஆன்லைன் மூலம் கட்டட அனுமதி வழங்கப்பட உள்ளது. www.onlineppa.tn.government.in என்ற இணையதளம் மூலம் கட்டட அனுமதியை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் நகர் ஊரமைப்பு இயக்கத்தின் சார்பில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினர் மற்றும் நடுத்தர மக்கள் இணையதளம் வாயிலாக சுய சான்றிதழ் அடிப்படையில் அதிகபட்சம் 2500 சதுர அடி பரப்பளவு கொண்ட மனை இடத்தில் 3500 சதுர அடி அளவிற்குள் கட்டப்படும் குடியிருப்பு கட்டுமானத்திற்கு உடனடியாக ஒற்றை சாளர முறையில் கட்டட அனுமதிகளை பெறும் ஒருங்கிணைந்த புதிய திட்டத்தை தொடங்கி வைத்தார். 10 பயனாளிகளுக்கு கட்டுமான அனுமதி ஆணைகளையும் முதலமைச்சர் வழங்கினார்.
இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்திருக்கிற இந்த 2500 சதுர அடி நிலம் கொண்டவர்கள் 3500 சதுர அடி கட்டிடம் கட்டுவதற்கு அனுமதிக்காக ஒரு சாதாரணமாக வருவதைப் போல மனு போட்டு ஒரு காலதாமதம் ஏற்படுவது, பல சிக்கல்கள் அவர்களுக்கு இருக்கும். அதிகாரிகளுக்கும் நிறைய மனுக்கள் வருகிற காரணத்தால் அவர்களுக்கு வேலை பளு அதிகம் இருக்கிற காரணத்தால் சில காலங்களிலே காலதாமதம் ஏற்பட்டு விடுகிறது. இதையெல்லாம் உணர்ந்துதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதை ஒரு சுய சான்று அடிப்படையிலே, இது சாதாரண மக்கள் அவர்கள் குடியிருப்பதற்காக கட்டுகிற வீடு கட்டுகிற ஒரு திட்டம். எனவே சாதாரண மக்கள் பயன்படுகிற வகையிலே சுய சான்று அடிப்படையிலே காலதாமதம் இல்லாமல் அவர்கள் மனு போட்ட உடனேயே அவர்களுக்கு அனுமதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை எங்களுக்கு சொல்லி அந்த அடிப்படையிலே தான் அதற்கான ஏற்பாடு செய்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு துவக்கியிருக்கிறார்.
தமிழ்நாடு அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர் அலுவலர்களை உபரி என்ற பெயரில் பணியிட மாற்றம் செய்கின்றனர். இது தொடர்பாக எழும்பூரில் உள்ள தலைமை கல்வி அலுவலரை அவர்கள் சந்தித்தனர். இதற்கு முன்பாக அவர்கள் செய்தியாளர்களிடையே பேசினர். இதுகுறித்து பேசிய மாநில கௌரவ தலைவர் புலவர் மா. கணபதி, உபரி என்ற பெயரில் தலைமை ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகிகள் வேண்டாதவர்களை வெளியேற்றுவதற்கும் பழி தீர்ப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள் என்று கூறினார்.
இதை கண்டித்து முதன்மை கல்வி அலுவலரை சந்திக்க வந்ததாகவும் அவரை சந்திக்கும் வரை இரவு முழுவதும் உள்ளிருப்பு போராட்டம் நடத்த இருப்பதாகவும் கூறினார். 2000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இது தொடர்பாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். உள்ளபடியே உபரி பணியிடம் இருக்குமேயானால் உரிய விதிமுறைகளை பின்பற்றி உரிய நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஆனால் ஆசிரியர்களுக்கு எவ்வித மன உளைச்சலோ வாழ்வாதார பாதிப்போ ஏற்படாத வகையில் இந்த மாறுதல் அமைய வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெண் ஆசிரியர் தெரிவித்தார்.
நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த பணி நிரவல் என்பது பணிமூப்பின் அடிப்படையில் சரியாக பணியிடங்களை நிர்ணயித்து பணிமாறுதல் செய்யப்பட, பணி நிரவல் செய்யப்பட வேண்டும். ஆனால் பள்ளிக்கல்வித்துறை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதமாக அந்த கல்வித்துறை விதிகளை வைத்து முறைகேடாக பணி நிரவல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, குறிப்பாக இந்த பணி நிரவல் பெண் ஆசிரியர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.